டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி திரு அவை இன்றைக்கு முதல் மறை வேத சாட்சியாய் தன்னுடைய உயிரை கையளித்த திருதூதர் பணியிலே நமக்கு அதற்கான ஆதாரத்தை பார்க்கின்ற புனித ஸ்தேவான் என்கின்ற இந்த தூயவரது திருநாளை இன்றைக்கு கொண்டாட அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை திருதூதர் பணியிலிருந்து வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
இதோ வானம் திறந்திருப்பதை காண்கின்றேன். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 8 முதல் 10 முடிய, மேலும் அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 54 முதல் 60 முடிய. அந்நாட்களில் ஸ்தேவான் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் மக்களிடையே பெரும் அருஞ்செயல்களையும் அரும் அடையாளங்களையும் செய்து வந்தார். அப்பொழுது உரிமையடைந்தோர் எனப்படுவோரின் தொழுகை கூடத்தை சேர்ந்த சிலரும் சிரேன், அலெக்சாந்திரியா நகரினரும் சிலிசியா, ஆசியா மாநிலத்தவரும் ஸ்தேவானோடு வாதாடத் தொடங்கினர். ஆனால் அவரது ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. இவற்றை கேட்டவர்கள் உள்ளம் கொதித்தெழுந்து அவரை பார்த்து பற்களை நரநரவென கடித்தார்கள். அவரோ தூய ஆவியின் வல்லமையை நிறைவாய் பெற்று வானத்தை உற்று நோக்கினார். அப்போது கடவுளின் மாட்சியையும் அவர் வலப்பக்கத்தில் இயேசு நிற்பதையும் கண்டு, இதோ வானம் திறந்து இருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்பக்கத்தில் நிற்பதையும் காண்கின்றேன் என்று கூறினார். ஆனால் அவர்கள் தங்கள் செவிகளை அடைத்து கொண்டு பெருங்கூச்சலிட்டு ஒருமிக்க அவர் மேல் பாய்ந்தார்கள். நகரத்திற்கு வெளியே இழுத்து கொண்டு போய் அவர் மேல் கல் எறிந்தார்கள். சாட்சிகள் தங்கள் மேலுடைகளை சவுல் என்னும் இளைஞரிடம் ஒப்படைத்தார்கள். அவர்கள் ஸ்தேவான் மீது கல் எறிந்தபோது அவர், ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார். பின்பு முழந்தாள் படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர் விட்டார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 31. ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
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 எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாயிரும், என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாயிரும். ஆம், என் கற்பாறையும் கோட்டையும் நீரே. உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும்.
ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரே இறைவன், அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார். அல்லேலூயா.
மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 10, 17 முதல் 22 முடியவுள்ள இறைவாக்கியங்கள். அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களுக்கு கூறியது: எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்த நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். முடியப்பர் என்று அழைக்கப்படக்கூடிய புனித ஸ்தேபானினுடைய திருநாளை திரு அவையோடு சேர்ந்து நாம் இன்றைக்கு கொண்டாடுகின்றோம். பிறப்பு பெருவிழாவை கொண்டாடிய கையோடு நாம் இன்றைக்கு இந்த புனிதர் தன்னுடைய குருதி சிந்தி மறைக்கு சாட்சியாய் மரித்தார் என்கின்ற இந்த பெருவிழாவை கொண்டாட திரு அவை நமக்கு அழைப்பு தருகிறது. ஆண்டவர் இயேசு சிலுவையிலே மரித்த அந்த நாளுக்கு ஓர் ஆண்டுக்கு பின்னர் இவர் கொல்லப்பட்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். கல்லால் எறிந்து மறைக்கு முதல் சாட்சியாய் மரித்த இவருடைய வாழ்விலே திருதூதர் பணியிலே நாம் படிக்க பார்க்கின்ற நிகழ்வு, ஆண்டவர் இயேசு சிலுவையிலே அவர் தன்னை பல வகைகளிலே துயருறுத்திய துன்புறுத்திய அனைவரையுமே தந்தையை நோக்கி மன்னிப்பு கேட்டு அவர்களை மன்னியும் என்று மன்றாடிய அதே பாணியிலே இவரும் தன்னை வருத்திய துன்புறுத்திய அந்த அன்பர்களை மன்னிக்க வேண்டுகின்றார். அதோடு கூட நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தன் ஆவியை, தந்தையே உமது கையில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய ஆவியை துறந்தது போல, இந்த தூயவரும் தன்னுடைய வாழ்விலே அதே முறையிலே தன்னுடைய ஆவியை கையளித்து மரிக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். மறை வாழ்வு என்பது சுலபமான ஒரு வாழ்க்கை அல்ல. இடர்பாடுகளும் இன்னல்களும் நிறைந்ததுதான் மறை வாழ்வு என்பது. இந்த மறை வாழ்வு இன்னல்களுக்கு ஆளாக்கப்படுகின்றது. அதை பின்பற்றுவோர் துயரங்களுக்கு தள்ளப்படுகின்றார்கள் என்கின்ற அதை நாம் பார்க்கின்றோம். இதற்கான காரணம் என்ன என்றால், மறையை பின்பற்றுகின்றவர்கள் ஆண்டவருடைய விழுமியங்களை பின்பற்றுகின்றார்கள். ஆனால் உலக வாழ்வு என்பது சுகபோகமான ஒரு வாழ்வாக இருக்கின்றது. இது மறை வாழ்வுக்கு முற்றிலும், கிறிஸ்தவ வாழ்வுக்கு முற்றிலும், இயேசுவினுடைய விழுமியங்களுக்கு முற்றிலும் மாறுபட்டது, வேறுபட்டது என்பதுதான் உண்மை. எனவே உலகத்திலிருந்து வேறுபட்டு நின்று இயேசுவினுடைய விழுமியங்களை வாழ்வாக்க விளைகின்ற பொழுது அது உலகு ஏற்றுக்கொள்வதில்லை. உலகு பல வகைகளிலே துன்புறுத்துகின்றது, துயரப்படுத்துகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். இது அந்த காலத்தில் மட்டுமல்ல, நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டங்களிலும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் பல்வேறு இடங்களிலே பலவாறு அவமானப்படுத்தப்படுவதோடு மட்டுமல்ல, கல்லால் எரிந்து கொல்லப்படுவது மட்டுமல்ல, உயிரோடு தீச்சூளையிலே எரிக்கப்படுகின்றார்கள் என்பதையும் நாம் அறிந்து கொண்டிருக்கின்றோம். எனவே மறைக்கு நாம் நம்முடைய சாட்சியத்தை எப்படியாய் வெளிப்படுத்துகின்றோம் என்பது ஒரு வகைகளிலே சிறப்பு பெற்றதாய் இருப்பது தன்னுடைய வாழ்வை ஆண்டவருக்கென்று அர்ப்பணித்து வாழுகின்ற வாழ்க்கை, அது மிகவும் சிறப்பான ஒரு வாழ்க்கை. எனவேதான் நாம் நம்முடைய வாழ்விலே விசுவாசம் கொண்டேன் வாழ்ந்தேன் என்பது மட்டுமல்ல, இறுதி மூச்சு வரை பிரமாணிக்கமாய் உறுதியுள்ள மனநிலையோடு நாம் வாழ்வது என்பதுதான் அவசியமான ஒன்று. அத்தகைய வாழ்விலே ஏனோ தானோ என்று சொல்லி அலட்சியப்படுத்துகின்ற ஒரு வாழ்வல்ல, அர்த்தத்தோடு அர்த்த நிறைந்த ஒரு விழுமியங்களை வாழ்வாக்கி வாழுகின்ற வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாய் இருக்க வேண்டும் என்பதுதான் புனித ஸ்தேபானினுடைய அழைப்பாக அமைந்திருக்கின்றது. அவருடைய மாதிரியை நாமும் பின்பற்றி அத்தகைய நல்ல மேலான வாழ்வின் வழியாக மறை சாட்சியாய் நாமும் வாழ்ந்திட வரம் கேட்டு இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். சிறப்பாக இந்த நாளிலே புனித ஸ்தேபானினுடைய நாமம் தாங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் துறவு நிலைகளிலே வாழ்வோருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த திருவிழா நல்வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்ச்சி அடைகின்றது. இணைந்திருங்கள் எம்மோடு, கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.